அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Super offer, super offer, super offer. ஆமாங்க, ஃபீல் ஃப்ரீ டைரக்டாவே அடிச்சிருக்கோம். Super Offer எவ்வளோன்னு பாத்தீங்களா? வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்காக தர போறோம். வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே மூவாயிரம் தான், வெறும் மூவாயிரம். பிக் சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் மட்டும் எல்லாமே இருக்கும். பாக்குறீங்களா எப்படி இருக்குன்னு? சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. எப்படி ஜெய்ப்பூர் டொப் பாத்தீங்களா? சட்டப்படி இருக்குங்க. கூட ஒரு பெல்ட் இருக்குங்க. இதுக்கு கொல்ட்டியா இருக்குமா? கொல்ட்டியா கொல்ட்டி பாத்தீங்களா? டொப்பு மின்னுது மின்னுது. குவாலிட்டி சாமா பாருங்க. பெல்ட் இருக்கு, பெல்ட் இருக்கா? வாங்க அடுத்த கலரா quality item medium large X L double X L triple X L four X L five X L மட்டும் போட்டிருக்கேங்க. வாங்க காட்டுரு அடுத்தது. அது மட்டும் தானா கேட்பீங்களவா? வாங்க அடுத்தது காட்டுறேன் பாருங்க. எப்படி பென்சி டாப் போட்டிருக்கீங்க. எத்தனை சைஸ் பாத்தீங்களா? பெரிய சைஸ். வாங்க பார்க்கலாம். பிக் சைஸ் எப்படி டாப் பாத்தீங்களா? குவாலிட்டி ஐட்டம் ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கீங்க. இதுல ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கு பாருங்க. வெர்டிகன் சில்க்ல ஃபைவ் எக்ஸ்எல் பாத்தீங்களா? ஃபைவ் எக்ஸ்எல்ங்க. வெறும் மூவாயிரத்துக்கு போட்டிருக்கோம். வெறும் மூவாயிரத்துக்கு போட்டிருக்கோம். எப்படி பிக் சைஸ் ஸ்டோன் ஒர்க்குங்க. கோட் டைப்புக்கு வருங்க. அதுல நெக்ஸ்ட் கலர் இன்னொரு கலர் காட்டுரு. குவாலிட்டியா இருக்குமா? குவாலிட்டியா சும்மா நார்மல் ஐட்டம்லாம் ஆஃபர் போடுறதுல Super Offer போட்டா ஊர்ல ஆஃபர்ல போட்டா அது வேற மாதிரி. என்ன வேற மாதிரி. அப்படி நீங்க எப்படி shining big size big size எக்ஸ்க்ளூசிவா ஹூர்லின் புட்டிக்ல தாங்க. பிக் சைஸ் தேடி அங்க எங்க போக தேவையில்லை, உடனே வாங்க. அடுத்த பிக் சைஸ் காட்டுற பாருங்க. என்ன சைஸ் தம்பி? ஹாய், பெரிய சைஸ் காட்டு. எல்லாம் பெரிய சைஸ் இருக்கு. ஃபிஃப்டி ஃபோர் சைஸ். எப்படி லாங் லென்த்ல பாத்தீங்களா? பிக் சைஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? குவாலிட்டி டோப்புங்க. குவாலிட்டி எப்படி கவுன் எப்படி லேஸ் ஒர்க்கோட நல்ல கலச்சாட்டிருக்கா. பெரிய சைஸ் வெறும் மூவாயிரம், வெறும் மூவாயிரம் உங்களுக்கு, வெறும் மூவாயிரம். அடுத்த கலாச்சாரம் காட்டுற பாருங்க. எப்படி குவாலிட்டி டாப் மேட் இன் ஜெய்ப்பூரா. நாங்க போய் கொண்டு வரங்க, போய் கொண்டு வர பாருங்க எப்படி. அடுத்த ஐட்டத்தை பாத்தீங்களா? குவாலிட்டி ஐட்டமா வெறும் மூவாயிரம், வெறும் மூவாயிரமா பாருங்க. அடுத்த பாருங்க, நான் ரங்கோலியும் இருக்குங்க, வித்தியாசமா இருக்கு. வெறும் மூவாயிரம். அடுத்தது பாருங்க, லேஸ் ஒர்க் பார்டர் ஒர்க் எல்லாமே மூவாயிரம். உங்களுக்காக ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. ஸ்கிரீன்ல தர்ற நம்பருக்கு உடனே இப்பவே ஹாய் என்று மட்டும் மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப்லங்க ஒரு லிங்க் வரும். அந்த லிங்குக்குள்ள எங்க வாட்ஸ்அப் சேனல்ல இதுல பிரைஸ் என்னென்ன சைஸ் இருக்கு, எவ்வளவுக்கு போட்டிருக்கோம், ஃபீல் ஃப்ரீ எல்லாத்துக்கும் போட்டிருக்கோம். உடனே இப்பவே don't miss இட்டா. மிஸ் பண்ணா ஒண்ணும் செய்யல. இப்பவே புக் பண்ணுங்க.